அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது அத்திரி மகரிஷி. அத்திரி மகரிஷி முனிவர் பற்றி சில குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். அத்திரி மகரிஷி என்பவர் அதாவது சதுரகிரியில் ஊத்துக்கருகில் அத்தி ஊத்துக்கருகில் ஒரு வனத்தை அமைத்து தன்னுடைய மனைவி அனுசியா தேவியுடன் வசித்து வந்தார். அவர் வந்து சகல வேத ஞான சாஸ்திரங்களையும் உணர்ந்து கடும் தவம் புரிந்து காயசித்தி உடையவராக பிரம்மதந்திரத்தில் ஒரு அமுதத்தை உண்டு சிறந்த ஞானியாக விளங்கினார். ஒரு ஒரு வாட்டி தேவலோகத்தில் தேவேந்திரன் முதலான தேவர்கள் ஒருங்கு கூடி ஒரு வேள்வி இயற்றுவதாக அறிந்த அத்திரி மகரிஷி தாமும் உடனிருந்து நிறைவேற்ற எண்ணி மனைவியிடம் தெரிவித்துவிட்டு தேவலோகம் சென்றார். அக்காலத்தில் வந்து சதுரகிரி மலையில் வந்து மழை வந்து இல்லாமல் கடும் வறட்சியாக இருந்திருக்கு. அதனால் சித்தர்களும் முனிவர்களும் அத்திரி மகரிஷியிடம் முறையிடுவதற்காக அவருடைய ஆசிரமத்திற்கு வந்தனர். அங்கு அத்திரி மகரிஷி இல்லாததால் அவர் அவருடைய மனைவி அனுசியா தேவியிடம் தங்கள் குறைகளை தெரிவித்துவிட்டு சென்றனர். அனுசியா தேவி தம் கணவரை நினைத்து சதுரகிரி வனத்தில் மழை பெய்ய வேண்டும் என்று ஒருமை மனதோடு பிரார்த்தித்தார். சிறிது நேரம் மேகம் கருங்கொண்டு நல்ல மழை பொழி பொழிய தொடங்கியது. சித்தர்களும் முனிவர்களும் மகிழ்ச்சியோடு அனுசியா தேவியின் ஆசிரமத்திற்கு வந்து நன்றி கூறிவிட்டு சென்றனர். அனுசியா தேவி தவம் செய்தாரா? இல்லையே. பின் இந்த ஆற்றல் எவ்வாறு கிடைத்தது? ஒரு ஆண்மகன் செய்யும் தவத்தின் பலன் முதலிய அவனுடைய தாயையும் பின்னர் கற்புடைய மனைவியையும் சென்றடையும் என்பது இறைவன் வகுத்த விதி. ஞான மார்க்கத்திற்குரிய இந்த விதிப்படியே அத்திரி மகரிஷி செய்த தவத்தின் பலன் அனுசியா தேவியின் பிரம்மதந்திரத்திலுள்ள சூக்கும சரீரத்தை சென்றடைந்ததால் அவர் மழை பொழிந்து வறட்சியை நீக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ததும் மழை பொழிந்தது. இந்த நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்தே திருவள்ளுவர் இந்த பாடலை பாடியிருப்பார் என்று கருதலாம். தெய்வம் தொழால் கொழுநன் தொழு தொழுதா தொழு தொழுவால் பெய்யென பெய்யும் மழை. அதாவது திருக்குறள் ஐம்பத்தஞ்சு. இது போன்று மதுரை மன்னன் செண்பக பாண்டியன் செய்த ஞான தவத்தின் பலன் அவனுடைய மனைவியை சென்றடைந்ததால் அவளுடைய உடலில் மயிர்கால் தோறும் அமுதம் ஊறியது. அதலால் கூந்தலில் இயற்கையாகவே நறுமணம் எழுந்து வீசியது. அதை அதற்கு ஆதாரமாக திருமந்திரத்தில் பாலோடு தேனும் பழந்துள் ரசமும் வாழிய பேரமுதாகும் மதுரமும் போலும் துரியம் பொடிபட உள்புகச் சீல மயிர்கால் தோறும் தேக்கிடுமே. இது திருமந்திரம் இரண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றாம் பாடல். திருமந்திரம் இரண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றாம் பாடல். அதே மாதிரி அடுத்த ஒரு பாடலில் சொல்லுவார், ஓதும் மயிர்கால் தோறும் அமுதூரிய. திருமந்திரம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் பாடல். நீங்கள் அந்த திருமந்திர பாடல் வந்து நீங்கள் நெட்டில் போட்டாலும் வரும், நீங்கள் புக் வச்சுருக்கவங்க அதை படித்தாலும் அதில் வந்து உங்களுக்கு தெரியும்.
அனுசுயா தேவி சதுரகிரியில் மழை பெய்யுமாறு செய்த நிகழ்ச்சியை கண்ட பிரம்மா, திருமால், ருத்ரன் ஆகிய மூவரும் அனுசுயா தேவியின் பெருமைகளை உலகிற்கு அறிய செய்வதற்காக ஒரு நாடகம் நிகழ்த்தினர். அவர்கள் மூவரும் மிகவும் வயது முதிர்ந்தவர்களாக தட்டு தடுமாறி அனுசுயா தேவி ஆசிரமத்தின் முன்னால் நின்று பவதி பிட்சாங் தேகி என்று குரல் கொடுத்தனர். அனுசுயா தேவி அம்மூவரையும் வணங்கி வரவேற்று அமர செய்து உணவு தயாரித்து அவர்களை உண்ணுமாறு அழைத்தார். அதற்கு அவர்கள் நிர்வாணிகளிடத்தன்றி மற்றவரிடத்தில் உண்ணமாட்டோம் என்று கூறினர். அதை கேட்ட அனுசுயா தேவி இது தனக்கேற் தனக்கு ஏற்பட்ட சோதனை போலும் என்று கருதி தன் கணவரை நினைத்து அவருடைய பாத தீர்த்தத்தை கரத்திலேந்தி மூவரும் மீது தெளித்தார். அவருடைய கிழ உருவம் நீங்கி சிறு குழந்தையாக கீழே கிடந்து அழலாயின. பின்னர் அனுசுயா தேவி அக்குழந்தைகளை தன் மடியில் வைத்து பாலை சங்கில் வார்த்து புகட்டி தூங்க வைத்தாள். அக்குழந்தைகளை தினமும் நீராட்டி நெற்றியில் திருநீர் அணிவித்து சங்கில் பாலூட்டி தூங்க வைப்பாள். சில நாட்கள் கடந்தன. அம்முனிவரின் மனைவியாரும் தத்தம் கணவரை தேடுவதற்காக புறப்பட்டனர். அப்போது நாரதர் வந்து மூவரும் இருக்கும் இடத்தை அறிவித்தார். ஆகவே முப்பெரும் தேவியரும் அனுசுயா தேவியின் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தனர். அனுசுயா தேவி அம்மூவரையும் மிக்க பணிவோடு வணங்கி வரவேற்று அமர செய்தார். பின்னர் மூன்று முதியவர்கள் பிச்சை கேட்டு வந்ததையும் தான் உணவுண்ண அழைத்த போது அவர்கள் நிர்வாணிகளிடத்தினின்றி மற்றவர்களிடத்தில் உண்ணமாட்டோம் என்று கூறியதையும் அதனால் தன் கணவரை நினைத்து பாத தீர்த்தத்தை அம்முனிவர் அம்முனிவர் அந்த மூவர் மீது தெளிக்க அவர்கள் குழந்தைகளாக மாறியதை கூறி கூறிக்கொண்டிருந்தார். இவ்வாறு உரையாடி கொண்டிருந்த போது தேவஉலகம் சென்ற அத்திரி மகரிஷி தமது இல்லம் திரும்பி வந்தார். அனுசுயா தேவி தன் கணவரின் பாதங்களை கழுவி மலர்களால் பூசித்தார். அதன் பிறகு உள்ளே அழைத்து அத்திரி மகரிஷி முப்பெரும் தேவியரையும் கண்டு திகைத்து அவர்களின் திருவடிகளை வீழ்ந்து வணங்கி உபசரிக்கும் போது குழந்தைகளிடம் அழக்குரல் கேட்டு வியப்புற்று மனைவியை நோக்கினார். அனுசுயா தேவி நடந்த நிகழ்ச்சியை கூறினார். அதை கேட்ட அத்திரி மகரிஷி, நிர்வாணிகள் என்றால் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்றையும் விடுத்து ஐம்புலன்களையும் ஒடுக்கி தவம் செய்வோர் என்று பொருள். நீ உன்னுடைய பெண்மையால் தவறான பொருள் கொண்டாய். ஆகவே அக்குழந்தைகளை முன்போலாக்கி அவர்களுடைய மனைவியரை மகிழ்விப்பாக என்று ஆணையிட்டார். அனுசுயா தேவி மிகவும் மனம் வருந்தி முன்போல தீர்த்தத்தை எடுத்து கணவரை நினைத்து மூன்று குழந்தைகள் மீதும் தெளிக்க வயோதிக உடம்போடு மூவரும் எழுந்து பின்னர் சுய உறவில் மனைவியோடு காட்சியளித்தனர். அனுசுயா தேவி அவர்களுடைய பாதங்களில் விழுந்து அறியாமல் செய்த பிழைகளை மன்னிக்குமாறு அழுது தொழுது வேண்டினார்கள். அத்திரி மகரிஷியும் தங்கள் தங்களை மன்னிக்குமாறு பிரார்த்தித்தார்கள். அம்மூவரும் அனுசுயா தேவியின் பதிபக்தியை வெளிப்படுத்தவே இந்த நிகழ்ச்சியை நடைபெற்றதென்று கூறி பல வரங்களை தந்துவிட்டு மறைந்து போயினர். இதற்கு ஆதாரமாக சதுரகிரி தலபுராணம், தாமரை நூலகத்தில் இது வந்து இருக்குது. அடுத்து போகர் ஏழாயிரம் என்ற நூலில் ஆறாம் காண் ஆறாம் காண்டத்தில் உள்ள சித்தர் வரலாற்றில் அத்திரி மகரிஷியின் பெயர் இடம்பெறவில்லை. அத்திரி மகரிஷி உண்மை ஞான பேதம் என்ற நூல் நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே அச்சடிக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து சில சில பாடல்கள் நாம் பார்ப்போம். கல்லப்பா ஒன்று ஒன்றுமில்லா திருவராகி கனிந்திருந்தார் இதனையார் கோயிலென்பர். தள்ளப்பா இதனாலே ஒன்றுமில்லை சடலத்துள் சத்சிவம் தனை கண்டாரே. அதற்கு பொருள் என்னன்னா, களவு ஏதுமில்லாது இருவராகிய முகத்தில் கனிந்திருந்தார். இதனை யார் கோவில் என்பார்? பரிபாசை தள்ளிவிடு, இதனால் ஒன்றுமில்லை. சிரசில் சக்தி சிவமாக சிவலிங்கம் போன்று விளங்கும் ஜீவஸ்வரூபத்தை கண்டாரே. அதாவது உண்மை ஞான பேதத்தில் முப்பதில் வரும், சரிங்களா? அடுத்து கண்டவர்க்கே தவமாச்சு பிறப்பும் போச்சு கலந்தென்றாய் பிரம்மத்தேடுருக்கலாச்சி உண்டப்பா கையிலை சொர்க்கம் அண்டரண்டம் உற்றுப்பார் பிரம்மத்துள் ஐக்கியமாச்சு விண்டார்கள் சடலம் உருவாகும்போது விகற்பகுமிகு கிரகம் ஒன்றாக சேர்த்தார். தொண்டப்பா அதிலொருவன் சுகங்கொடுப்பான் தூற்றியதை மற்றொருவன் கொடுப்பான் பாரே. அதாவது உண்மை ஞானம் முப்பதில் பதினொன்று. ஃபஸ்ட்டு பாடல் பார்த்தது வந்து முப்பதில் பத்து, ரெண்டாவது பாடல் வந்து முப்பதில் பதினொன்று. இதற்கான பொருள் வந்து ஜீவஸ்வரூபத்தை கண்டவர்களை ஞானதவம் கைகூடும், பிறப்பு அற்றுப்போகும், சூக்கும சரீரம் பிரம்மஸ்வரூபமான ஜீவனோடு கலந்து ஒன்றாய் இருக்கலாச்சி. கைலை சொர்க்கம் வானுலகம் அனைத்தும் பிரம்மத்துள் ஐக்கியமா ஐக்கியமாயிருப்பதை உற்றுப்பார், அதாவது ஆராய்ந்து பார். சடலம் உருவாகும் போது முரண்பட்ட இரண்டு கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்ததாகவும் அவற்றுள் ஒரு கிரகம் சுகம் கொடுக்க மற்றொரு கிரகம் கெடுதி கெடுதியை கொடுக்கும் என்றார் அன் அன்றர் கூறியுள்ளார். அடுத்து இன்னொரு பாடல். ஒட்டானே உயிரெழுத்தை கண்டனானால் உண்மையாய் முனியுடனே தேவனாவான். நிட்டையிலே போகமுடன் தியானம் செய்தோன் நேரிழையார் தங்களையும் பற்றி கொள்வான். சட்டமுள்ள உயிரெழுத்தின் தன்மையாலே சகல மந்திரங்களும் அடங்கனப்பா. திட்டமுள்ள தேவர்களும் மாந்தராவார். சோக அதாவது செக மனிதர் தேவர்களும் ஆவார் செப்பே. அது உண்மையான பேதம் முப்பதுல பதிமூணாவது பாடல்.
உயிரெழுத்தென்னும் ஜீவஸ்வரூபத்தை கண்டவன் உண்மையான முனிவருடன் தேவனாவான். நிட்டையில் உறுதியான தியானம் செய்பவன் மனைவியோடு வாழ்வான். சிவலிங்க சொரூப ஜீவனின் தன்மையால் சகல மந்திரங்களும் அடங்க மாட்டான் சகல மந்திரங்களுக்கும் அடங்க மாட்டான். தேவர்களும் மனிதராவர், மனிதரும் தேவராவர் என்று கூறுவாராக. அதாவது தானிப்பாறை மலையிலிருந்து அவரோட ஆசிரமம் எங்கன்னா, தானிப்பாறை மலை மலையிலிருந்து வடக்கு முகமாக போகின்ற பாதையில் அம்பிவிடும் தூரத்தில் கருப்பண்ண சுவாமி கோயில் இருக்கிறது. அதை கடந்து கூப்பிடும் தூரத்தில் வந்தால் குதிரை குத்தி பாறை இருக்கிறது. அந்த பாறை வடக்கு முகமாக போகிற ஆற்றை கடந்து வடக்க வடப்பக்கம் கூப்பிடும் தூரத்தில் படிவெட்டி பாறை இருக்கிறது. அதையும் கடந்து அம்பிவிடும் தூரம் வந்தால் ஒரு காட்டாறு வருகிறது. அதற்கு வடப்பக்கம் போகிற பாதையில் அரை நாழிகை வழி தூரம் போனால் கவுண்டிய ஆறு வருகிறது. அந்த ஆற்றுக்கு மேல்புறம் பத்தடி தூரத்தில் அத்தி ஊற்று இருக்கிறது. அந்த ஊற்றுக்கு வடப்பக்கம் அத்திரி மகரிஷி யாகம் செய்த பாறையும் அதன் மேல் பக்கம் அவருடைய ஆசிரமம் இருக்கிறது. அதன் பக்கத்தில் செங்கடுகாய் மரங்கள் இருக்கின்றன. இதுதான் கோரக்கர் மலை வாகடம் தொண்ணூத்தாறு செங்கடுகாய் கற்பம். விளக்கம்: சதுரகிரி நுழைவாயிலிருந்து தெளிவான அடையாளங்கள் கூறப்பட்டிருந்ததால் அவற்றை ஆதாரமாக கொண்ட முயற்சி செய்தால் அத்திரி மகரிஷி யாகம் செய்த பாறையையும் ஆசிரமம் இருந்த இடத்தையும் காண்பது எளிதாகும். இதற்கு சான்று அம்பிவிடும் தூரம், கூப்பிடும் தூரம், அரை நாழிகை அதாவது பன்னிரெண்டு நிமிடம் நடக்கும் தூரம் ஆகிய அக்கால சொற்களின் உத் அதாவது உத்தேசமான தூரத்தை அறிந்து கொள்ளலாம். அவருக்கு ஆசிரமம், அவரை பற்றி சில குறிப்புகள் எல்லாம் பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.